ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே விவசாய நிலங்களுக்குள் புகுந்த காட்டு யானைகள் தென்னை, மாமரங்களை சேதப்படுத்தியதால் விவசாயிகள் கவலை. உரிய இழப்பீடு வழங்க விவசாயிகள் கோரிக்கை. virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் யானை, கரடி, மான், மிளா, காட்டெருமை, காட்டுப்பன்றி உள்ளிட்ட ஏராளமான வனவிலங்குகள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் வத்திராயிருப்பு மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரப் பகுதியில் இப்பகுதியில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் தென்னை, மா, வாழை விவசாயமே இப்பகுதியில் விவசாயிகள் செய்து வருகின்றனர். பிளவக்கல் அணைப்பகுதி வழியாக இறங்கும் காட்டு யானைகள் விவசாய நிலங்களுக்குள் புகுந்து அட்டகாசம் செய்து வருவது தொடர்கதையாகி வருகின்றது. இந்நிலையில் கூமாப்பட்டி பிளவக்கல் செல்லும் வழியில் உள்ள செவக்காட்டு ஓடை பகுதியில் கருணை ஈஸ்வரன் என்பவர் இருபது ஏக்கரில் தென்னை, மா விவசாயம் செய்து வருகிறார். மேற்கு தொடர்ச்சி மலையில் இருந்து இறங்கும் காட்டு யானைகள் கருணை ஈஸ்வரன் தோப்பிற்குள் புகுந்து தென்னை மரங்களை வேரோடு சாய்த்தும் தென்னை மரங்களில் உள்ள குருத்துக்களை சாப்பிட்டும் மாமரங்களை சேதப்படுத்தியும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி வருகின்றது. தொடர்ந்து இதுபோன்று விவசாய நிலங்களுக்குள் புகுந்து காட்டு யானைகள் அட்டகாசம் செய்து வருவதால் வனத்துறையினர் கண்டுகொள்வதில்லை எனவும் இப்பகுதியில் உள்ள விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். வனத்துறையினர் மற்றும் அதிகாரிகள் சம்பவ இடத்தை பார்வையிட்டு உரிய நிவாரணம் வழங்கவும் காட்டு யானையை விரட்டவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
எஸ் கொடிக்குளம் கிராமம், கூமாப்பட்டி பகுதி. இது ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில் வத்திராயிருப்பு ஒன்றியம் அருகில் உள்ளது. எங்கள் ஊர் அருகிலே உள்ள பிளவக்கல் அணை செல்லும் பாதையில் செல்லும் வழியில் செவக்கட்டு ஓடை, அதன் அருகிலே வந்து இந்த தோப்பு, எங்கள் பகுதி தோப்பு அமைந்துள்ளது. இது சுமார் பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி தரிசு நிலமாக இருந்த இடத்த நாங்கள் அதை தென்னை, மா, எலுமிச்சி போன்ற பணப்பயிர்களை பயிரிட்டு, அது தண்ணி இல்லாத பதினஞ்சு வருஷம் மழை இல்லாத நேரத்தில் தண்ணி இல்லாமையும் சொட்டு நீர் இது மாதிரி இதுகளை வந்து நாங்கள் இந்த மரம் கன்றுகளை வளர்த்து இன்றைக்கி மகசூல் கொடுக்குற வருவாயில் நாங்கள் அதை வச்சுருக்குறோம். எங்களுக்கு இந்த வனவிலங்குகள் வந்து நம்ம எங்கள் தோப்பை சுற்றி வந்து மேற்கு தொடர்ச்சி மலை உள்ளது. இதிலிருந்து வந்து அப்பப்போ வந்து வனவிலங்குகள், கரடி, காட்டுப்பன்னி இது போன்ற வனவிலங்குகளால் தொந்தரவு வந்து எங்களால் வந்து தொடர்ந்து இப்போ ரொம்ப பிரச்சனைக்கு உள்ளாகி இருக்கிறோம். இதுக்கு எங்களுக்கு ஒரு தீர்வே இல்லை. அதை மீறி தான் அது வந்து வனவிலங்குகள் வந்து ம மரத்தில் விளையிற வந்து மாங்காய், எழு இது கொய்யா, மற்ற எல்லாத்தையுமே வந்து சேதப்படுத்திடுது. அதை மீறி தான் நாங்கள் வந்து இந்த விவசாயத்தை பாதுகாத்து வருகிறோம். இப்போ வந்து நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா யானை வந்து இங்கே இருக்கிற தென்னை மரம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு உண்டான மரங்களை, தென்னை மரம் வளர்த்து அஞ்சு வருஷம் பத்து வருஷம் உள்ள மரத்தை, தென்னை மரத்தை ஒரு பத்து மரத்தை வேரோட பிடுங்கி சாய்ச்சிருச்சு. அதனால் அந்த மாதிரி சாய்க்கும் பொழுது எங்களுக்கு வந்து பெரிய வேதனை. இது மாமரம் வந்து கொப்பு கிளைகளையும் நிறையா கொப்பு கிளைகளை பூரா ஒடிச்சு சேதம் பண்ணிருச்சு. இருந்த மாங்காய்களையும் நாங்கள் பறிக்காமல் போட்டிருந்த மாங்காய்களையும் தின்றுச்சு. யானை ஒரு கூட்டமாக வந்திருக்கும் போல், ஒரு தாய் கொம்பான ஒரு குட்டி, இந்த மாதிரி மூணு ஆணைகளும் இந்த பகுதியில் எல்லார் தோப்புலையுமே சேதம். நண்பர் அவர் அக்கிம்னு சொல்லி அவர் தோப்பில் ரெண்டு மூணு தென்னை மரத்தை காலி பண்ணியிருக்கு. டெய்லர் சாவுலு, ஜமாத் தலைவர் இணையத்துல்லா, இவங்க தோப்பு எல்லா பகுதியிலையுமே வந்து இங்கே வந்து எங்களுக்கு இந்த யானை தொந்தரவு இந்த மூணு நாளாக இருக்குது. நாங்கள் வந்து வனவில வனவிலங்கு அதிகாரிகிட்டையும் சொல்லிட்டோம், முறையிட்டிருக்கோம். அவங்களும் வந்து உண்டான பாதுகாப்பு பண்ணுறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அரசு வந்து கவனத்தில் எடுத்து எங்களுக்கு நல்ல முறையில் இந்த வனவிலங்குகிட்டேருந்து பாதுகாப்பும், ஒரு நல்ல ஒரு மின்வேலியெல்லாம் அமைச்சு கொடுக்கணும். சேதாரத்துக்கு உண்டான ஒரு நிவாரணங்களும் அரசு அதிகாரிகள் எங்களுக்கு கவனத்தில் எடுத்து இதை பண்ணால் எங்கள்.